மத்திய காவல்துறையில ஒரு நல்ல வேகன்சியோட ஒரு ஜாப் வந்திருக்கு. அதுக்காக நம்ம அகாடமியில மூணு கேம்பஸ்லயும் திருச்சி, விருதுநகர், வேலூர் மூணு கேம்பஸ்லயும் அட்மிஷன் ஓப்பன் ஆயிடுச்சு. இதெல்லாம நம்ம கிட்ட எஸ்எஸ்ஜிடிக்கான பைலிங்குலான புக்ஸும் அவைலபிளா இருக்கு. காம்போ புக்ஸ் ஆயிரத்தி நூறு, தனித்தனியா இண்டிவிஜுவல் புக்ஸும் போட்டுக்கலாம். இதெல்லாம நம்ம அகாடமியில டெஸ்ட் பேட்ச், ஓகேங்களா, நானூறு ரூபாய்க்கு கிட்டத்தட்ட நாற்பது டெஸ்ட்டுகளுடைய பைலிங்குல டெஸ்ட் பேட்ச் நம்மளுடைய ஆப்ல சிபிடி முறையில எழுதிக்கலாம். ஓகேங்களா? மேலும் இன்ஃபர்மேஷனுக்கு விருதுநகர் வேலூருடைய மாதனூர் கேம்பஸ் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா six three six nine five three six five zero three நம்பருக்கும், திருச்சி கேம்பஸ்க்கு six three six nine five double nine five eight five நம்பருக்கும், விருதுநகர் கேம்பஸ்க்கு six sir nine three six three zero two zero two four seven நம்பருக்கு கால் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஹை ஸ்டூடெண்ட்ஸ், அமரன் சீரியஸோடைய ஜிகே உடைய அடுத்த விஷயத்துல நம்ம ஐஎன்எம் பார்க்க போறோம். ஓகேங்களா? இப்போ ஐஎன்எம் பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு விடுதலை போராட்டம், கலகங்கள், அப்புறம் வந்து ரிஃபார்ம்ஸ், சமூக சீர்திருத்தம், இதுதான் ரொம்ப கோரான பாயிண்ட். அதை பேஸ் பண்ணி இருபது கொஸ்டின் கொண்டு வந்திருக்கோம். நம்ம அகாடமியில ஆஃபர் போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஜனவரி ஒண்ணுல இருந்து அஞ்சாம் தேதி வரைக்கும் ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? SSCGD இந்தியன் ஆர்மிக்கும். அது இல்லாம நம்ம யூடியூப்லயும் SSCGD மாணவர்களுக்கான ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் துவங்கலான்னு ஒரு ஐடியாவும் வச்சிருக்கோம். ஐடியா இந்த வீக்ல நாங்க லான்ச்சும் பண்ண போறோம். ஓகேங்களா? ரைட், பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் இன்னைக்கு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்தியாவின் முதல் வைசிராய் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வைசிராய், இந்த பதவி தான் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? பதவியோடைய பெயரு, அர்த்தத்தெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்ப இதுக்கு முன்னாடி வைசிராய்க்கு முன்னாடி லார்டு லார்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதான் கவர்னர் ஜெனரல்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ வைசிராய்ங்கிற பதவி வந்து கவர்னர் ஜெனரல்ங்கிற பதவிக்கு பதிலாக அல்லது கூடுதலாக வைசிராய் கொடுக்கப்பட்டது. இப்ப எப்போ கொடுக்கப்பட்டது அதை வச்சு நீங்க வந்து யாரும் கணிச்சிடலாம். ஓகேங்களா? நமக்கு ஒரு பிரச்சனை நடந்ததா இந்தியாவுல பிரிட்டிஷ் ரூல் பண்ணும்போது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு கலகம். அந்த கலகத்தின் பொழுது அடக்கி ஒடுக்கி பிரிட்டிஷ் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரிட்டிஷோடைய கம்பெனியை ஒழிச்சு கட்டிட்டு பிரிட்டிஷ் அரசாங்கமே இந்தியாவை டேக் ஓவர் பண்ணிக்கிட்டு, அப்பதான் கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற பதவியை ஒழிச்சு கட்டிட்டு வைசி ராய் அப்படிங்கிற ஒரு பதவி வந்து ஃபர்ஸ்ட் டைம் கொடுத்தாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த கலகம் ஏற்படும் பொழுது இந்தியாவின் ஆளுநராக, அதான் இந்த கவர்னர் ஜெனரலாக யார் இருந்தாரோ அவர் தான் வைசிராயாக இருந்தார். ஓகேங்களா? அப்ப யார் அப்படி பாத்தீங்கன்னா லார்டு கேனிங், அதாவது கானிங் பிரபு, கேனிங் பிரபு அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்க, ரொம்ப எளிமையானதுதான். ஓகேங்களா? யார் அந்த டைம் நடந்தாங்களோ, அந்த டைம் கலகத்தின் பொழுது இருந்தாங்களோ அவங்க தான் முதல் வைசிராய். ஓகேங்களா? இவர் தான் அந்த டைம்ல வந்து கலகத்தின் பொழுது பிரபுவாக இருந்திருப்பார். ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து போலாமா? அடுத்து வைசிராயின் நிர்வாக குழுவில் இணைந்த முதல் இந்தியர் பெயரை குறிப்பிடவும். நல்லா கவனிச்சு, ரொம்ப முக்கியமானது. First Indian to join the வைசிராயோடைய executive council. ஓகேங்களா? வைசிராயோடைய ஆஹ் இந்த குழுவுல நிர்வாக குழுவுல சேர்ந்த முதல் லா மெம்பர் கூட கேட்கலாம். ஓகேங்களா? சட்ட நபர் அப்படின்னு கேட்டாங்கன்னா சத்யேந்திர பிரசாத் சின்ஹா. ஓகேங்களா? இப்ப என்ன சார் இந்த நபர் அப்படின்னா, ஆக்சுவலா வைசிராய் பதவி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டு உருவாக்கப்பட்டதுல இருந்து இந்த வைசிராய வைசிராய்க்கு அட்வைஸ் பண்றதுக்குன்னு ஒரு டீம் இருக்கும். ஓகேங்களா? டீம். ஓகே, ஒரு டீம். அது ஃபுல்லா பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் நபர்களா தான் இருப்பாங்க. அந்த இந்தியன்ஸ் அலோடே இல்லை ரொம்ப வருஷமா. ஃபர்ஸ்ட் டைமா ஒரு இந்தியனை இணைச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது மிண்டோ மார்லி சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? என்னது? மிண்டோ மார்லி, ஞாபகம் வச்சுக்கோங்க, இது இயர் கூட கேட்பாங்க. ஓகேங்களா? மிண்டோ மார்லி சட்ட திருத்தம் சட்டம் வந்தது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் இவரை வந்து சத்யேந்திர பிரசாத் சின்ஹா வந்து முதல் இந்தியராக அந்த குழுவுல சேர்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய ஸ்டெப் பை ஸ்டெப்பா அந்த குழுவும் விரிவாக்கம் செய்யப்பட்டது. அது நிறைய இந்தியன்ஸையும் சேர்த்துக்கிட்டாங்க. ஓகே, இது இது நீண்ட நாள கோரிக்கை. அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல ஒரு ரிஃபார்ம்ஸா இதை நம்ம எடுத்துக்கிட்டோம். ஓகேங்களா? நே நேம் முக்கியம். அடுத்து பாருங்க, வாரிசு இழப்பு கொள்கையை வகுத்தவர் யார்? இந்த கொள்கைக்கு பெயர் முக்கியம். டாக்டரின் ஆஃப் லேப்ஸ் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். டாக்டரின் ஆஃப் லேப்ஸ் டி. ஆஹ் இது அறிமுகப்படுத்தியவருடைய பெயரும் டி தான் ஆரம்பிக்கும், டல்ஹௌசி. இங்கிலீஷ்ல படிச்சா ஈஸியா இருக்கும், தமிழ் ஞாபகம் வச்சுக்கோங்க. வாரிசு இழப்பு கொள்கையை வகுத்தவர். இப்ப எந்த வருஷம் இந்த வாரிசு இழப்பு கொள்கை எந்த வருஷம் டல்ஹௌசி பிரபு கொண்டு வந்தார்? ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டுல இது அறிமுகப்படுத்தப்பட்டது. இதோடைய ஃபர்ஸ்ட் வாரிசு இழப்பு கொள்கையின்படி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இணைக்கப்பட்ட ஒரு பகுதி சதாரா, ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ரெண்டு பாயிண்ட் கூடுதல் பாயிண்ட். ஓகேங்களா? வாரிசு இழப்பு கொள்கையின்படி இந்தியாவுடைய பிராந்தியங்களை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் இது வாரிசு இழப்பு கொள்கைன்னு என்ன அர்த்தம் தெரிஞ்சுக்கலாமா? அதாவது எந்த அரசாங்கம் எந்த ராஜாக்களுக்கு நேரடியான ஆண் வாரிசு இல்லையோ அந்த நாட்டை பிரிட்டிஷ் அரசாங்கம் டேக் ஓவர் பண்ணிக்கும். அதுக்கு பேர் தான் வாரிசு இழப்பு கொள்கை. ரொம்ப சிம்பிளானதுதான். ஓகேங்களா? எந்த ராஜா கிட்ட நேரடியான ஆண் வாரிசு இல்லையோ அவனை வந்து அந்த நாட்டின் பகுதியை வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன பண்ணிக்கும், டேக் ஓவர் பண்ணிக்கும். அதுக்கு பேர் தான் வாரிசு இழப்பு கொள்கை. ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி எட்டு சதாரால தான் ஃபர்ஸ்ட் எடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் தொடர்ந்து நிறைய ஊர்கள் வந்து எடுக்கப்பட்டது. அது மட்டும் கிடையாது, நிறைய ஊர் எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? ஜான்சி பகுதி கூட அப்படிதான். ஓகேங்களா? இதே மாதிரி வாரிசு இழப்பு கொள்கை மாதிரி இன்னொரு கொள்கை இருக்கும், துணைப்படை திட்டம். ஞாபகம் வச்சுக்கணும், துணைப்படை திட்டம் அது இதுக்கு முன்னாடியே கொண்டு வரப்பட்டது துணைப்படை திட்டம். ஓகேங்களா? அது வந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணுல கொண்டு வரப்பட்ட துணைப்படை திட்டம். ஓகேங்களா? ஆஹ் லார்டு வெல்லேஸ்லி கொண்டு வந்திருப்பாரு அதை. ஓகேங்களா? அப்புறம் வெல்லேஸ்லி பிரபு அதை கொண்டு வந்திருப்பாரு. ஓகேங்களா? இப்ப யார் யார் என்னென்ன கொண்டு வந்தாங்கிறது முக்கியம். அடுத்து கீழ்கண்டவற்றில் யார் இந்தியாவின் உள்ளாட்சியின் தந்தை, ஃபாதர் ஆஃப் செல்ஃப் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்ப யார உள்ளாட்சி தந்தை சொல்ல முடியும்னா, இந்த உள்ளாட்சிங்கிற விஷயத்தை இந்தியாவுடைய ஹிஸ்டரியில ஃபர்ஸ்ட் டைமா வெளிக்கொண்டு வந்தவர் தான் உள்ளாட்சியின் தந்தை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எப்போ ஃபர்ஸ்ட் டைமா கொண்டு வந்தாங்க? ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒண்ணு எண்பத்தி ரெண்டு அந்த இயர்ல தான் இந்த ரிப்பன் பிரபு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார். ஓகேங்களா? உள்ளாட்சி தொடர்பான ஒரு தீர்மானம், ரெசல்யூஷனை கொண்டு வந்தார். அந்த ரெசல்யூஷன் தான் இன்னைக்கு வரைக்கும், ஏன்னா மொத்தம் நம்ம இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய உள்ளாட்சி விஷயம் சம்பந்தமானது, லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட் சம்பந்தமானது எல்லாமே அவர் ஆரம்பிச்சு விட்டதுதான். அதனாலதான் அவர் கொண்டு வந்த அந்த தீர்மானத்தை உள்ளாட்சி விஷயத்தோடைய மேக்னகர்த்தா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இதான் ரெண்டு பாயிண்ட் முக்கியம். எந்த இயர்ல யார் கொண்டு வந்தா அந்த உள்ளாட்சி விஷயத்துக்கான உள்ளாட்சி இதுக்கான தீர்மானம், அதை நம்ம என்ன சொல்றோம்? உள்ளாட்சியின் மேக்னகர்த்தா. மேக்னகர்த்தானாலே முக்கியமானதுன்னு பொருள். ஓகேங்களா? இந்த ரெண்டு பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா நிறைய பேர் அதை சம்பந்தமா கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து சிவில் சர்வீஸின் தந்தை. இந்த சிவில் சர்வீஸை பத்தி ரொம்ப டீட்டெயிலா படிச்சுக்கணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சிவில் சர்வீஸ்ங்கிறது எப்படி எவால்வ் ஆனதுங்கிறத படிச்சுக்கணும். முதல் சிவில் சர்வன் முக்கியம், அதாவது முதல் இந்திய சிவில் சர்வன் முக்கியம் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி மூணு. அங்க லா மெம்பர்ல சேர்ந்துகிட்டவர் சத்யேந்திர பிரசாந்த் சின்ஹா. இங்க முதல் சிவில் சர்வெண்ட் ஆனது சத்யேந்திரநாத் தாகூர். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கணும், பேர் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அது சின்ஹா, இது தாகூர். தாகூர்னு ரவீந்திரநாத் தாகூருடைய ஃபேமிலி தான். ஓகேங்களா? அப்ப இவர் வந்து தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியராக ஒரு சிவில் சர்வீஸ் எக்ஸாமை கிளியர் பண்ணவர். இப்ப இந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாம தந்தை யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவில், இதுலயும் பாருங்களேன், சிவில் சி சி காரன் வாரிஸ் அவர் தான் வந்து இதோடைய தந்தைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் செவன்டிஸ்லயே ஆரம்பிச்சது, ஆயிரத்தி எழுநூறுகள்ல செவன் ஹண்ட்ரட் அந்த இயர்லயே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சிவில் சர்வீஸ் தான். அப்படியே எவால்வ் ஆகி எவால்வ் ஆகி பட்டய சட்டம், சார்ட்டர் ஆக்ட், அந்த டைம் தான் எக்ஸாம் மூலமா மக்களை வந்து தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. இனிஷியலா வந்து இந்தியன்ஸுக்கு அலோடு இல்லை, அலோடு இல்லைன்னா இன்டெரக்டா அலோடு இல்லை. என்ன பண்ணுவாங்க, ஏஜ் ரொம்ப கம்மியா வைப்பாங்க, மேக்சிமம் ஏஜை. லண்டன்ல தான் எக்ஸாம் நடக்கும், இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இந்தியர்களால கிளியர் பண்ண முடியாது. ஓகேங்களா? இப்போ நமக்கு தந்தை கேட்பாங்க காரன் வாரிஸ். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்துருங்க, சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை நான் அடைந்தே தீருவேன். ரொம்ப முக்கியமான ஒரு கொட்டேஷன். ஓகேங்களா? இதை சொன்னது யார்? நிறைய கொட்டேஷன் இருக்கு. அப்போ ஒரு பத்து கொட்டேஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கொட்டேஷனுக்குள்ள படிச்சு வச்சுக்கோங்க. வேதங்களை நோக்கி செல், செய்யலது செத்துமடி சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, டெல்லி சலோ, எனது எனக்கு உங்கள் ரத்தத்தை தாருங்கள் நான் விடுதலை தருகிறேன். எவ்வளவு பாருங்க, டக்கு டக்குனே ஒரு நாலஞ்சு ஸ்லோகன் வந்துடுச்சு. இப்போ இதே மாதிரி இருக்கக்கூடிய ஸ்லோகனை பார்த்து வச்சுக்கணும். இப்போ சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை இந்த மாதிரி வந்தாரு நம்ம ஆளுதான். யாரு? சி இவர் பாலகங்காதர் திலகர். அவர் தான் வந்து இந்த சுயராஜ்யம் குறித்து ரொம்ப தீவிரமா பேசியிருப்பாரு திலகர். ஓகேங்களா? அப்போ பாலகங்காதர் திலகரை பொறுத்த வரைக்கும் மும்பை பம்பாய் பகுதியை சேர்ந்தவர். இவர் தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பிச்சிருப்பாரு. இவரும் அன்னி பெசன்ட் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனா அது தனி, இது தனி. ஓகேங்களா? இவர் ஆரம்பிச்ச தன்னாட்சி இயக்கம் தனி. ஓகேங்களா? தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பிச்சிருப்பாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுகள்ல. மேற்படி திலகருடைய பத்திரிகை முக்கியம், கேசரி மராத்தா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பத்திரிகை இருக்கும். இவர் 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 வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து ஃபாதர் ஆஃப் இந்தியன் அன்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்திய அமைதியின்மையின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிரிட்டிசைஸ் பண்ணி ஒரு புக்கே இருக்குது. ஓகேங்களா? வெளிநாட்டுக்காரர் எழுதியிருப்பார், வேலண்டைன் சிரோல் அப்படிங்கிற ஒரு நபர் எழுதியிருப்பார். ஓகேங்களா? ரைட்டா, அடுத்து போலாமா? இப்போ டயலாக் ஸ்லோகன் பார்த்து வச்சுக்கணும்.
அடுத்து இந்தியா இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒரு புனைப்பெயர் இருக்கும். இந்த புனைப்பெயரை பார்த்துட்டு இந்தியாவின் விடிவெள்ளி, நவீன இந்தியாவின் விடிவெள்ளி, மறுமலர்ச்சி தந்தை, இந்த மாதிரி நிறைய வரும். ஓகே, அதுல ஒரு புனைப்பெயர் தான் இந்தியாவின் மார்ட்டின் லூதர். ஓகேங்களா? அப்ப மார்ட்டின் லூதர் கிங் யார் அப்படின்னா கிறிஸ்தவ சமயத்துல இருக்கக்கூடிய குறைபாடுகளை கண்டித்து கிறிஸ்தவ சமயத்துல ரிஃபார்ம் கொண்டு வந்தார். அதே மாதிரி இந்தியாவில ஹிந்து மதத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை கண்டித்து ரிஃபார்ம்ஸ் கொண்டு வந்தவர் தான் நம்ம என்ன சொல்றோம், இந்தியாவின் மார்ட்டின் லூதர் அப்படின்னு சொல்றோம். யாரு? சுவாமி தயானந்த சரஸ்வதி. இவர் என்ன பண்ணார் அப்படின்னா, இவர் ஒரு அமைப்பை உருவாக்கி இருப்பார். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி அஞ்சுல ஆரிய சமாஜம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு உருவாக்கி இருப்பார். அந்த சமாஜத்துலதான் நிறைய விஷயத்துக்காக போராடி இருப்பார். ஓகேங்களா? நிறைய இந்த சமயம் சம்பந்தமான தவறான விஷயங்கள், ஓகேங்களா, தீய பழக்க வழக்கங்கள், இதுக்கு எல்லாத்தையும் எதிராக பேசியிருப்பார். அதான் குழந்தை திருமணம், விடோ ரீமேரேஜ் அலோவ் பண்ணாம இருக்கிறது, இதை பத்தி எல்லாம் பேசியிருப்பாரு. அதனால ஹிந்து சமயத்து அல்லது இந்தியாவின் மார்ட்டின் லூதர் யார் வந்தாலும் இவர் அடிச்சு போட்டு வந்துருங்க. ஓகேங்களா? இவர் உருவாக்குன அமைப்பு வந்து ஆரிய சமாஜம். ஓகேங்களா? இவருடைய டைலாக் வந்து வேதங்களை நோக்கி செல் அப்படின்னு சொல்லுவாரு. இவருடைய ஆஹ் மேற்படி இவரு இவருடைய இயற்பெயர் முக்கியம், மூல் சங்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய இயற்பெயர் மூல் சங்கர். ஓகேங்களா? ஒரிஜினல் நேம். ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து போலாமா? அடுத்து பாருங்க, இன்குலாப் ஜிந்தாபாத் சொன்னத ஸ்லோகன் நிறைய இருக்கும். அதுல இன்னொரு ஸ்லோகன் வந்துச்சு பாருங்க. இன்குலாப் ஜிந்தாபாத் வந்து ரொம்ப ஃபேமஸான ஸ்லோகன், புரட்சி ஓங்குக அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த புரட்சி சம்பந்தமா பேசக்கூடிய நபர் தான் இதை பேசியிருப்பாங்க. அப்ப ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி இதெல்லாம் வந்து ஈஸியாக எலிமினேட் பண்ணிடலாம். ஆப்ஷன் யார் தான்? பகத்சிங் தான். ஓகேங்களா? இப்போ பகத்சிங் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சாப் பகுதியை சேர்ந்த ஜாலியன் வாலாபாக் கொடுமையை நேர்ல பார்த்த ஒரு சின்ன பையனா இருக்கும்போது பார்த்தவர். பின் நாட்கள்ல ஆஹ் லாலா லஜபதி ராய குருவாக ஏற்றுக்கொண்டு அவர் வழியில பயணம் மேற்கொண்டாங்க. ரொம்ப தீவிரமான அரசியல் விடுதலை போராட்டத்துல ஈடுபட்டிருப்பாங்க. பிரிட்டிஷ்க்கு எதிராக வந்து குண்டு போடுறது, பிரிட்டிஷ் அதிகாரிகளை கொலை பண்றது, அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுவாங்க. இவர் இவருடைய ஃப்ரெண்ட்ஸ் ராஜகுரு, சுக்தேவ் இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு நாள் டெல்லி பாராளுமன்ற அலுவலகத்துல ஒரு பாம்பு போட்டாங்க. அந்த கேஸ்னால இவங்களை அரெஸ்ட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு மார்ச் இருபத்தி மூணாம் தேதி இவங்களை தூக்குல போட்டிருப்பாங்க. தூக்குல போடும்போது கூட இவங்க என்ன டைலாக் சொன்னாங்க? இன்குலாப் ஜிந்தாபாத் டைலாக்க சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து போலாமா? அடுத்து பாருங்க, இந்தியாவின் பிரம்மஞான சபையை தோற்றுவித்தவர் யார்? இந்தியாவுடைய பிரம்மஞான சபை எப்படி பாருங்க. ஓகேங்களா? இந்தியாவில் பிரம்மஞான சபை. அப்போ ஆஹ் வெளியூர்களையும் தோற்றுவித்திருப்பாங்க, இந்தியாலையும் தோற்றுவித்திருப்பாங்க. வெளியூர்னா ஆக்சுவலா பிரம்மஞான சபை தியோசபிக்கல் சொசைட்டி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யூஎஸ்ஏல தான், நம்ம ஊர்லயே உருவாகல. யூஎஸ்ஏ நியூயார்க்ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உருவாயிருக்கும். H P Blavatsky, madam sorry madam Blavatsky, H P Olcott அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து தான் உருவாக்கியிருப்பாங்க. அதோடைய ஹெட் குவார்டர்ஸ் வந்து இந்தியாவுக்கு மாத்துவாங்க. இந்தியாவுல சென்னை அடையாருக்கு மாத்துவாங்க. அடையாருக்கு மாத்துனதுக்கு அப்புறம் அங்க பெருமளவு இந்த மாதிரி கொஸ்டின் வந்ததுன்னா அன்னி பெசன்ட் போட்டுருவோம். சரிங்களா? புரியுதா? ஏன்னா இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தலைமை தாங்கி வழிநடத்தியது அன்னி பெசன்ட் கை கொடுத்துருவாங்க. அன்னி பிரம்மஞான சபைனால இந்தியாவில அன்னி பெசன்ட் தான். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கணும். சென்னையில அடையார் தான் இதோட ஹெட் குவார்டர்ஸ் பிரம்மஞான சபை. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, சொன்னதுல இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை.
இப்போ இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை ராஜாராம் மோகன் ராய் தான் சொல்றாங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்தியாவில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ரிஃபார்ம்ஸ்ங்கிற விஷயத்த பேச ஆரம்பிச்சதே இவர் தான். ஓகேங்களா? ஆத்மீய சபான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஆத்மீய சபா கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்த சபாக்கெல்லாம் கொண்டு வந்தாரு. இவருடைய முக்கியமான முன்னெடுப்புனா ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஒன்பதுகள்ல சதி ஒழிப்பு மிகப்பெரிய ஒரு இனிஷியேட்டிவ் ராஜாராம் மோகன் ராய். ஓகேங்களா? ஆனா இவர் மட்டும் பண்ணல, நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஆனா இவரை நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சதுனால இவர் நம்ம பெரிய அளவுக்கு நம்ம பேசணும், இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை. ஓகேங்களா? ரைட்டா? அதே மாதிரி இவர் வந்து இந்தியாவின் விடிவெளி கூட சொல்லலாம். இவர் இந்தியாவின் விடிவெளி, இவர் வந்து நவீன இந்தியாவின் விடிவெளி. ஓகேங்களா? கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. ஓகேங்களா? அடுத்து ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ராமகிருஷ்ண மிஷனை தோற்றுவித்தவர் யார்? ஓகேங்களா? அமைப்பு, ஏகப்பட்ட அமைப்பு இருக்கும். ஓகேங்களா? ஆத்மீய சபா, பிரம்ம ஞான சபை, ஓகேங்களா, ஆரிய சமாஜம், பிரார்த்தன சமாஜம், நிறைய அமைப்பு இருக்கும். அதுல ஒரு அமைப்பு தான் ராமகிருஷ்ண மிஷன். அவருடைய குருவோடைய பெயர்லயே உருவாக்கி இருப்பாரு. யாரு? ராமகிருஷ்ண மிஷனோட ராமகிருஷ்ண பரமஹம்சர் போட்டக்கூடாது, சுவாமி விவேகானந்தர் இதை உருவாக்கியிருப்பாரு. சுவாமி விவேகானந்தருடைய குரு தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர். அதனால குருவுடைய பெயர் தான் இதை உருவாக்கியிருப்பாரு சுவாமி விவேகானந்தர். ஓகே, இப்போ விவேகானந்தர் சொன்ன உடனே நமக்கு ஞாபகம் வரக்கூடிய அடுத்த பாயிண்ட் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி மூணு சிக்காகோ மாநாடு. ஞாபகம் வச்சுக்கணும். சிக்காகோ வரும் பேரை சொன்னோன்னு நமக்கு ஞாபகம் வரக்கூடிய முதல் பாயிண்ட் இதுவாக தான் இருக்கணும். சிக்காகோ மாநாடு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணு அவர் வந்து உரையாற்றியிருப்பார். ஹிந்து சமயத்தின் பிரதிநிதியாக இவர் போயிருப்பாரு. ஓகேங்களா? சிக்காகோல மாநாடு நடைபெறும், வேர்ல்டு ரிலீஜியஸ் கான்ஃபரன்ஸ். ஓகே, உலக சமய மாநாடு நடைபெறும். ஓகேங்களா? இப்போ சுவாமி விவேகானந்தர் இந்த அமைப்பு உருவாக்கியிருப்பாரு. கல்கட்டால தான், கல்கட்டா பேலூர், அங்கதான் அந்த ஹெட் குவார்டர்ஸ் இருக்கும். சூரிய ஒளி மூலமாக மின்சாரம் தயாரிச்சிருப்பாங்க ராமகிருஷ்ண மிஷன்ல. ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து படம் அடுத்து பாருங்க, வாஸ்கோடகாமா கள்ளிக்கோட்டையை அடைந்த ஆண்டு, எந்த ஆண்டு அடைந்தார் அப்படிங்கிறாங்க. அப்போ வாஸ்கோடகாமா ஃபர்ஸ்ட் எந்த ஒரு போர்ச்சுகீசிய நாட்டை சேர்ந்தவர். போர்ச்சுகீசியர்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு கடல் வழியான ரூட்டை கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப இங்க இருக்குது ஐரோப்பா, இங்க இருந்து இந்த ஆப்பிரிக்காவை தாண்டணும், நம்பிக்கை இல்லா முனையத்தை தாண்டணும். அதை என்னைக்கு தாண்டுறாங்களோ அந்த நம்பிக்கை முனையமாச்சு. அப்ப ஆப்பிரிக்காவை தாண்டி கடல் வழியை கண்டுபிடிக்கிறாங்க. நேரா கடல் வழியை கொண்டு வந்து கப்பல் வந்து எங்க இறங்குது? கேரளாவுல கள்ளிக்கோட்டை அப்படிங்கிற பகுதியில வந்து இறங்குது. ஓகேங்களா? இறங்குன வருஷம் தான் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு மே மாசம் வந்து இறங்குவாரு வாஸ்கோடகாமா. வந்த உடனே வெளிநாட்டுக்காரனை பார்த்த உடனே நம்ம ஊர் மன்னர் சாமரின் வந்து வாங்க வாங்கன்னு வரவேற்கிறாரு. இதுதான் கதை ஆரம்பிக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நிறைய பொருட்களை ஏற்றி கொண்டு திருப்பி வாஸ்கோடகாமா திருப்பி போறாரு, திருப்பி வருவாரு, திருப்பி போவாரு, திருப்பி வருவார். மொத்தம் மூணு தடவை இந்தியாவுக்கு வந்துட்டு போற வாஸ்கோடகாமா. மூணாவது தடவை வரும்போது இங்கேயே இறந்து போயிடுவாரு, கோவாவில இறந்து போயிடுவாரு. ஓகேங்களா? புரியுதா? இப்ப ஃபர்ஸ்ட் வந்ததுன்னா கள்ளிக்கோட்டை தான். முதல் ஐரோப்பியரும் இவர் தான். இப்ப இவரை பின்தொடர்ந்துதான் மற்ற நாட்டு ஐரோப்பியர்கள் தான் பின்னாடியே வந்திருப்பாங்க. ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து பிளாசி போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? ரொம்ப வரலாற்றில ஒவ்வொரு நூறு வருஷமும் ஒரு திருப்பு முனையா இருக்கும். பாருங்க, இது ஒரு திருப்பு முனை.
இது ஒரு திருப்புமுனை, அடுத்து இது ஒரு திருப்புமுனை. ஆமாவா இல்லையா? பாருங்க, ஒவ்வொரு நூறு வருஷம், இது ஒரு நூறு வருஷம், இது நூறு, கிட்டத்தட்ட நூறு வருஷம், ஒரு தொண்ணூறு வருஷம். ஓகேங்களா? அடுத்த நூறு வருஷத்துல ஏதாவது பெரிய திருப்புமுனை வரும் கண்டிப்பா. ஒரு நாற்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பதுகள்ல இந்தியாவில ஒரு பெரிய திருப்புமுனை ஏதாவது ஒண்ணு வரும். ஓகே, ரெண்டு பேர் பாருங்க. ஏன்னா ஹிஸ்டாரிக்கலா பார்க்கும்போது அப்படியே இன்னும் பின்னாடி போங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பதுகள்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரிட்டிஷ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இந்தியாவில வணிகம் செய்ய ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்படிதான் ஒவ்வொரு நூறு வருஷம். என்ன சார் நூறு வருஷத்துல திருப்புமுனை? இந்த டைம் பிரிட்டிஷ்காரன் இந்தியா கூட வர ஆரம்பிச்சான். இந்த டைம்ல பிளாசி போர் நடைபெற்றது. அந்த போருக்கு அப்புறம் தான் இந்தியா முழுவதும் அவன் கைப்பற்ற ஆரம்பிச்சான். இந்த போர் தான் இந்தியாவுடைய அரசாங்கம், பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்தியாவை நேரடி கட்டுப்பாட்டுல வந்தது. இந்தியாவுக்கு விடுதலை கிடைச்சது. இப்ப என்ன நடக்க போறது ஃபியூச்சர் தான் பார்க்கலாம். சரிங்களா? ரைட். அப்போ பிளாசி போர் ஐம்பத்தி ஏழு ஜூன் இருபத்தி மூணு, டேட்டு கேட்டால்தான் கேட்பாங்க, கொஞ்சம் படிச்சுக்கோங்க. ஜூன் இருபத்தி மூணு பிளாசி போர். அடுத்த ஒரு ஏழு வருஷம் கழிச்சு பக்சர் போர் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு. புரியுதா? ஏழு வருஷம் கழிச்சு அடுத்த பக்சர் போர். ஓகே, எல்லாம் ரெண்டு போரையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அது அக்டோபர் இருபத்தி ரெண்டு, இது வந்து ஜூன் இருபத்தி மூணு. ரெண்டுமே கல்கத்தா பகுதியில் நடைபெற்றிருக்கும் சிராஜுத் தௌலாவுக்கு எதிராக நடைபெறக்கூடிய போர்கள். ஓகேங்களா? அடுத்து பாருங்க கிளர்ச்சி. நான் சொன்னல இந்த ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு புரட்சி வந்து ரொம்ப முக்கியம். ரெண்டு பேஜ் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். அதுல ஒரு பாக்ஸ் முக்கியம். என்ன பாக்ஸ் முக்கியம்னா எந்தெந்த ஊர்ல யார் யார கலகம் பண்ணா அந்த கலகத்தை யார் யாரை ஒடுக்குனாங்க முக்கியம். ஓகே, அப்ப டெல்லி டெல்லி தான் மொத்த கிளர்ச்சிக்கும் தலைமை தாங்கியது. அப்போ முகலாய மன்னர் பகதூர் ஷா அவர் தான் தலைமை தாங்குது. மத்திய இந்தியா குவாலியர் பகுதியில நம்ம ராணி லட்சுமி பாய் அவங்க தலைமை தாங்கியிருப்பாங்க. அடுத்து லக்னோ பகுதியில பேகம் ஹஸ்ரத் மஹால் அவங்க தலைமை தாங்கியிருப்பாங்க. கான்பூர்ல தாந்தியா தோப் இவங்க தலைமை தாங்கியிருப்பாங்க. இப்போ four three one two four three one two அவ்வளவுதான், ஆப்ஷன் பி. ஓகேங்களா? புரியுதா? ஓகே, அப்ப கிளர்ச்சியில ஈடுபட்டவர்கள் அந்த எந்தெந்த பகுதி, யார் யாரு வந்து எந்தெந்த பகுதியில சண்டை போட்டாங்க. இது அல்லாம இன்னும் நீங்க படிக்க வேண்டியது யார் யார் எங்க கிளர்ச்சியை அடக்கி ஒடுக்குனாங்கன்னு பார்க்கணும். உதாரணத்துக்கு மத்திய இந்திய ராணி லட்சுமி பாயோட கிளர்ச்சியை அடக்கி ஒடுக்குனது யாரு? ஜெனரல் ஹக் ரோஸ், அவர் வந்து அடக்கி ஒடுக்கியிருப்பாரு. இதே மாதிரி நிக்கல்சன், இந்த மாதிரி நிறைய பேர் வருவாங்க. ஓகேங்களா? அதுவும் இந்த கான்பூர்ல அடக்கி ஒடுக்கும் போதுதான் இந்த ஜேம்ஸ் நீல் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து மிகப்பெரிய படுகொலையை வந்து நிகழ்த்தியிருப்பார். அடுத்து பிரிட்டிஷ் பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்தியர். ஓகே, நல்லா கவனிச்சுக்கோ, பாராளுமன்றத்துக்கு தெளிவா கவனிக்கணும். டக்குன்னு போட்டோம்னா ஐசிஎஸ் அதிகாரி நம்ம சத்யநாத் தாகூர் அப்படின்னு வச்சிடக்கூடாது. இது வந்து பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர். அப்ப தாதாபாய் நவ்ரோஜி தான் இந்தியர், முதல் இந்தியர். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பிரிட்டிஷ் பாராளுமன்றம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. முதல் இந்தியர் மட்டும் கிடையாது, ஆசியாவிலிருந்தே முதல் நபர் தாதாபாய் நவ்ரோஜி தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். அதனாலதான் அவர் வந்து இந்தியாவின் முது பெரும் மனிதர் சொல்லுவோம். சரியா? இப்போ பிரிட்டிஷ் பாராளுமன்றம் லண்டனுக்கு போவார், லண்டனோட எம்பியா இருப்பார், யோசிச்சு பாருங்க. ஓகேங்களா? அடுத்து ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. இந்தியாவில் நடந்தப்பட்ட போராட்டங்கள்ல மிகப்பெரிய போராட்டங்கள்ல ஒண்ணு இந்த ஒத்துழையாமை போராட்டம், நான் கோஆபரேஷன் மூவ்மெண்ட். அதுக்கு முன்னாடி சுதேசி போராட்டம் ரொம்ப முக்கியமா ஏற்பட்டது. அதுக்கப்புறம் சிடிஎம், ஓகேங்களா? சிடிஎம்னா சட்ட மறுப்பு இயக்கம், அதான் ரொம்ப முக்கியமானது. அதுல ஒத்துழையாமை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நடைபெற்றது. ஓகேங்களா? ஒத்துழையாமை இயக்கத்துக்கு பேக்ரவுண்ட்ல என்ன நடந்தது தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்தது, நம்ம ரவுலட் சட்டம் இயற்றப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காந்தி வந்து கிலாஃபத் இயக்கத்தை தொடங்கியிருப்பாரு. இது இதெல்லாத்தையும் சேர்த்துதான் இந்த இயக்கமே வருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஒத்துழையாமை இயக்கம். ஓகேங்களா? ரைட்டா? கல்கத்தா மாநாடு, நாக்பூர் மாநாடு ரொம்ப முக்கியம். அதுல அடுத்து இந்திய தேசிய இயக்கத்தின் போது பூனா ஒப்பந்தம் இப்போ எப்போது கையெழுத்திடப்பட்டது? இந்த ஐஎன்எம்ல நிறைய ஒப்பந்தங்களும் வரும். ஹிஸ்டோரிக்கலாவும் நிறைய ஒப்பந்தம் படிச்சிருப்போம், இங்கேயும் நிறைய ஒப்பந்தம் படிச்சிருப்போம். இப்போ பூனா ஒப்பந்தங்கிறது வந்து நம்ம காந்திக்கும் அம்பேத்கருக்கும் இடையில் போடப்பட்ட ஒரு ஒப்பந்தம். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு இந்த பூனா ஒப்பந்தம் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? யாருக்கு யாருக்கும் சொல்லிட்டோம், காந்திக்கும் அம்பேத்கருக்கும். ஓகேங்களா? காந்தி விசஸ் அம்பேத்கர், விசஸ் படம்னா அம்பேத்கருக்கும் இடையில் போடப்பட்டது. ஓகேங்களா? எதுக்காக? பிரிட்டிஷ் அரசாங்கம் அதே வருஷத்துல ராம்சே மெக்டொனால்டு என்ன பண்ணியிருப்பாருன்னா வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நடத்தியிருப்பாரு. அதுல வந்து நம்ம தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நிறைய சீட்டுகளை வழங்கியிருப்பாரு. தனி தொகுதிக்கு மாதிரி கான்செப்ட் உருவாகியிருப்பாரு. அதனால இந்தியாவில பிரிவினை ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு காந்தி சொல்லியிருப்பாரு. அதை எதிர்த்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்பேத்கர் வந்து என்ன பண்ணுவார், இது எங்களுக்கு அதுதான் வேணும்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேருக்கு இடையில பேசி ஜெயிலுக்குள்ளேயே பேசி ஒரு மியூச்சுவலா அக்ரிமெண்ட் போடுவாங்க. அதுதான் இந்த பூனா ஒப்பந்தம். இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்கும். அதுக்கு நமக்கு இயர் கேட்கறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? இப்ப இதே மாதிரி இதுக்கு முந்தின வருஷத்துல இர்வின் ஒப்பந்தம் ஏற்படும். அது காந்திக்கும் இர்வினுக்கும் இடையில் போடப்பட்ட ஒரு ஒப்பந்தம். ஓகேங்களா? அடுத்து போலாமா? அடுத்து திருப்பி ஒரு ஸ்லோகன். ஆல்ரெடி நம்ம ரெண்டு ஸ்லோகன் படிச்சிருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு டெல்லி சலோ மற்றும் எனக்கு ரத்தத்தை கொடுங்க நான் உங்களுக்கு சுதந்திரத்தை வாங்கி தருகிறேன். டெல்லி சலோவே ரொம்ப முக்கியமானதுதான். இந்த இந்த டயலாக் வந்ததே எல்லாருடைய இது அப்படின்னு போட்டணும், சுபாஷ் சந்திரபோஸோடைய டயலாக் தான். ஓகேங்களா? சுபாஷ் சந்திரபோஸ் தொடக்கத்துல காந்தியோட டிராவல் பண்ணியிருந்தாலும் பின் நாட்கள்ல அந்த மாநாடு தலைவர் பிரச்சனை காரணமாக முரண்பாடாகி தனியா போயிருப்பாரு. அதுக்கு பின்பு வந்து லண்டன் சரி லண்டன் அதுக்கப்புறம் ஜெர்மனி தான் பயணித்து சிங்கப்பூர், ஜப்பான் நாடுகளுக்கும் பயணம் மேற்கொள்வார். ஓகேங்களா? அப்படி சிங்கப்பூர்ல இருக்கும்போதுதான் இந்தியன் நேஷனல் ஆர்மியோடைய தலைமை பொறுப்பை எடுத்துக்கிட்டு அங்க இருந்துதான் டெல்லி சலோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லோகன் வந்து சொல்றாரு, டெல்லியை நோக்கி பயணம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ரைட்டா? முக்கியம், யார் சொன்னது முக்கியம். அடுத்து முஸ்லீம் லீக் எப்போது உருவாக்கப்பட்டது? இப்போ எது எது எப்பப்ப நடந்ததுன்னு தெரியறதை விட அதுக்கு முன்னாடி நடந்த கதைகளை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா இருக்கும். ஏதாவது ஒரு சில முக்கியமான இயரை படிச்சிருப்போம்ல, அதை வச்சு கனெக்ட் பண்ணுங்க. உதாரணத்துக்கு முஸ்லீம் லீக் எப்போ உருவாக்கியிருப்பாங்க அப்படின்பட்ட முஸ்லீம் லீக் போட்டுக்கிறேன். அப்ப அதுக்கு முன்னாடி ஏதாவது இன்சிடென்ட் வந்திருக்கும். அப்ப அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படி பார்த்தீங்கன்னா இந்த வங்காளத்தை ரெண்டா பிரிச்சாங்க, வங்க பிரிவினை, பார்ட்டிஷன் ஆஃப் பெங்கால். அது நடந்ததுனாலதான் முஸ்லீம் லீக் உருவாக்கப்பட்டது. இப்போ வங்க பிரிவினை எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல வங்க பிரிவினை பிரிக்கப்பட்டது. அந்த வங்க பிரிவினைக்கு அடுத்துதான் முஸ்லீம் லீகே உருவாகிருக்கும். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. புரியுதா? ஓகே, ஆப்ஷன் பாருங்க, எல்லாமே அதுக்கு முன்னாடி அந்த வருஷம் தான் இருக்குது. ஓகேங்களா? வங்க பிரிவினை பிரிச்சாங்க, முஸ்லீம்களுக்கு தனி பகுதி, இந்துக்களுக்கு தனி பகுதி. அதுல இந்துக்களுக்குன்னு ஆல்ரெடி காங்கிரஸ்னு ஒரு கட்சி இருக்குது, முஸ்லீம் தனி கட்சி தான் சொல்லிட்டு பிரிட்டிஷின் தூண்டுதலால் உருவாக்கப்பட்டது இந்த முஸ்லீம் லீக் கட்சி. ஓகே, நிறைய பேர் உருவாக்கியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து லாஸ்ட் பாருங்க, கேசரி என்ற இதழை தொடங்கியவர். சொல்லிருக்கல, நியூஸ் பேப்பர்ஸ் நிறைய முக்கியம். ஒரு செலக்டடான நியூஸ் பேப்பர்ஸ் ஒரு பத்து நியூஸ் பேப்பர்ஸ் படிச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு காந்தியின் நியூஸ் பேப்பர், ஓகேங்களா, நவ இந்தியா, ஓகேங்களா, யங் இந்தியா, ஓகேங்களா, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் ஒப்பீனியன், ஓகேங்களா, இதெல்லாம் காந்தியின் நியூஸ் பேப்பர் நாலஞ்சு வரும். அம்பேத்கர் நியூஸ் பேப்பர் நிறைய நிறைய கேட்டிருக்காங்க, மூக் நாயக். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம இவருடைய நியூஸ் பேப்பர், அது மாதிரி அன்னி பெசன்டோட நியூஸ் பேப்பர் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா, ஒரு நாலஞ்சு பேரோட நியூஸ் பேப்பர் செலக்டடா படிச்சுக்கோங்க. அப்புறம் ஜென்ரலான நியூஸ் பேப்பர் யாராவது எப்பப்போ கொண்டு வந்தாங்க, தி ஹிந்து, இந்த மாதிரி நியூஸ் பேப்பர். அப்ப கேசரி மராத்தா ரெண்டையும் கொண்டு வந்தவர் யாருன்னா பாலகங்காதர திலகர். ரெண்டு நியூஸ் பேப்பரும் பாத்தீங்கன்னா அவரு கொண்டு வந்ததுதான். கேசரி வந்து மராத்திய மொழியிலையும் மராத்தா பத்திரிகை வந்து ஆங்கில மொழியிலையும் உருவாக்கியிருப்பாங்க. ஓகேங்களா, புரியுதா? கேசரி மராத்தா இதழை தொடங்கியவர் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா, ரைட்டா, அவ்வளவுதான். இருபது கொஸ்டின் டிஸ்கஷன் பார்த்துருக்கோம். அடுத்து நம்ம டெஸ்ட் பேட்ச் அது குறித்து நம்ம பேசலாம் அடுத்த வீடியோக்கள்ல. ஓகேங்களா, thank you.